ஹை எல்லாருக்கும் மதிய வணக்கம். பசலைக்கீரை பாருங்கள். இந்த கீரை கிடைக்கிறதே கிடை கஷ்டம். இந்த கீரை கிடைச்சா செய்யுங்க. அப்படியே ஃப்ரெஷ்ஷாக கொஞ்சம் தான் முப்பது ரூபா இருந்தாலும் சரி வாங்கிட்டேன். இது வந்து குழந்தைங்க கண்ணுக்கு நல்லது, கன்சீவாக இருக்கிறவங்களுக்கு நல்லது, எல்லாருக்குமே ரொம்ப நல்லது. இது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். நல்லா எண்ணெய் ஒரு நாலு ஸ்பூன் ஊற்றியாச்சு. கடுகு போட்டு கடலப்பருப்பு உளுத்தம் பருப்பு போட்டு நல்லா செவக்கணும். கட்டாயம் சீரகம் போடுங்க, இது கொஞ்சம் ஜீரணம் ஆகாது. நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி நல்லா தண்ணியில் வச்சு போட்டு நல்லா அலசி எடுத்துக்கணும். கடுகு செவந்துருச்சு, இது உளுத்தம் பருப்பு செவந்துருச்சு. சின்ன வெங்காயம் பொடி பொடியாக கட் பண்ணி போட்டிருக்கேன். பெரிய வெங்காயம்னாலும் போடுங்க. பூண்டு பாருங்கள், அஞ்சு பல் பூண்டு தட்டி போட்டிருக்கேன். கட்டாயம் பூண்டு போடுங்க. அந்த பூண்டெல்லாம் நல்லா ஜீரண சக்தி, நல்லா வாசனை. பச்சை மிளகா ரெண்டு நீள நீளமாக அறுத்து போட்டிருக்கேன். நல்லா வதங்கணும். அது நல்லா செவக்க வறுத்துட்டு அதுக்குள்ளே நம்ம இந்த கீரையை பொடி பொடியாக நல்லா பொடி பொடியாக கட் பண்ணிக்கணும் பாருங்கள். அதே மாதிரி கட் பண்ணி நல்லா தண்ணியில் போட்டு நல்லா அலசி எடுத்துக்கணும். ஒரு ரெண்டு தடவை அலசுங்க, நிறைய தண்ணி ஊற்றி அலசி இது மாதிரி நல்லா வடிகட்டி வச்சுக்கணும். தண்ணியே இல்லாத வடிகட்டிடணும். பசலைக்கீரை அவ்வளோ நல்லது உடம்புக்கு, வயிற்று புண்ணுக்கு, யூரின் நல்லா போகும், அல்சர் இருக்கிறவங்களுக்கு எல்லாத்துக்குமே இது ரொம்ப நல்லது. இந்த பசலைக்கீரை வந்து கால் வலி, முட்டி வலி, கை கால் வலி எல்லாத்துக்குமே இது ரொம்ப ரொம்ப நல்லது. மெயினாக கண்ணுக்கு ரொம்ப நல்லது. குழந்தைங்களுக்கெல்லாம் இந்த கீரை கொடுத்தா அவ்வளோ நல்லது. நல்லா வெங்காயம் வெங்காயம் நல்லா செவந்த உடனே தண்ணி வடிகட்டி நல்லா கொட்டி கிளறுனா இது தண்ணி விட்டு வேகும். இந்த கீரையில் தண்ணி இருக்கும், நீர் நீர் கீரை தான் இது. நல்லா அந்த தண்ணியிலேயே வேகும். நாம் இன்னொரு அடுப்பில் பாதி வேக்காட்டில் பாசிப்பருப்பு நான் கொஞ்சம் தான் செஞ்சேன் பையனுக்கு. எல்லாம் பிள்ளைங்கள்லாம் ஸ்கூல் போயிட்டாங்க. அதனால் ஒரு கட்டு வாங்கி கால்வாசி செஞ்சுட்டு மீதி நான் எடுத்து வச்சுருக்கேன், நாளைக்கு செஞ்சுக்கலான்னு. அதுக்கே பாருங்கள், சின்ன டம்ளரில் கால் ஸ்பூனு பாசிப்பருப்பு பாசிப்பருப்பு பாதி வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நல்லா தண்ணி விட்டு வெந்துருச்சு. மஞ்சள் அரை ஸ்பூன் போட்டுக்கிட்டு அவ்வளோதான். இப்போ இந்த பாசிப்பருப்பை இதில் கொட்டிக்கணும். பாதி தான் வேக வைக்கணும், நிறைய வேக வச்சிடாதீங்க, அந்த டேஸ்ட்டு போயிடும். ஒரு மாதிரி பிசு பிசுன்னு இருக்கும், கொல கொலன்னு. இது பாதி வந்துன்னா இந்த கீரை நல்லா தண்ணி வடிஞ்ச உடனே கொட்டி கிளறினோம்னா அந்த ஆவியில் கொஞ்சம் வேகும். அப்போ செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா அந்த தண்ணியிலே நம்ம தண்ணியே ஊற்றி தேவையில்ல. உங்களுக்கு கொஞ்சம் கிரேவி மாதிரி வேணும் சாதத்துக்கு வேணுன்னா நான் ஒரு கால் டம்ளர் ஊற்றிட்டேன் லாஸ்ட்டாக. ஏன்னா சாதத்தில் போட்டு சாப்பிட்றனால ஒரு ஸ்பூன் உப்பு போடுங்க, சின்ன ஸ்பூனில் பாருங்கள். கால் ஸ்பூனு த தண்ணி ஊற்றிட்டேன், கால் டம்ளர் தண்ணி கால் டம்ளர் தண்ணி ஊற்றி அப்படியே சாதத்தில் போட்டு பிணைஞ்சு சாப்பிட்றது. ஒருத்தருக்கு மட்டும், பையனுக்கு மட்டும் செஞ்ச மதியம்.
மீதி எடுத்து வச்சுருக்கேன் குழந்தைங்களுக்கு நாளைக்கு ஸ்கூலுக்கு செஞ்சு கொடுத்து அனுப்பலான்னு. நல்லா தேங்காய் போடணும். அந்த தேங்காய் தான் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இது கசப்பெல்லாம் இல்லை, லைட்டாக ஒரு மாதிரி கசப்படிக்கிற மாதிரி இருக்கும், நிறையாலாம் இருக்காது. இந்த வெள்ளைக்கீரை இந்த கீரையில் வராது, இன்னொரு கீரை வரும், அதில் தான் கொஞ்சம் லைட்டாக கசப்பாக இருக்கும். அதனால் நீங்கள் தேங்காய் போடாதையும் செய்யலாம். அந்த பாசிப்பருப்பே டேஸ்ட்டு. நான் அரை மூடி தேங்காய் போட்டேன். சின்ன மூடியில் ஒரு மூடி குட்டியாக மேலே உடஞ்சிருச்சு. அதில் ஒரு மூடி தேங்காய் நல்லா திருவி போடுங்க, தட்டியோ கிணியோ போடாதீங்க. போட்டு நல்லா கிளறி இறக்கி வச்சு அப்பளம் தொட்டுக்க சூப்பராக அப்பளம் ப பசலைக்கீரை சாதம் செம்மையாக இருந்தது பாருங்கள். சாப்பாடு அவ்வளோ டேஸ்ட்டாக. வாங்க சாப்பிட்லாம். இந்த சேனல் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்களாம் ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. சூப்பராக சாப்பிட்லாம் வாங்க.